திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாண்டி கடை வீதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சம்பா தாளடி பயிர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை ஏக்கருக்கு ரூபாய் 30,000 உயர்த்தி வழங்க வேண்டும், கூட்டுறவு கடன்கள் அனைத்தையும் ரத்து செய்திட வேண்டும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபாய் 10,000 நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிபிஎம் கட்சியினர் ஏராளமானோர் பாண்டி கடை வீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டம் காரணமாக திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை ECR சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
அதிகாரத்துக்கு தெரியலையா? ஐயோ ஐயோ, பெஞ்ச கனமழையில் கணக்கெடுக்கிற சொல்லிவிட்டு, நிவாரணம் சொல்லிவிட்டு கிடைக்கல கிடைக்கல. விவசாயி தமிழக அரசு, தமிழக அரசு, விடமாட்டோம் விடமாட்டோம். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வீட்டுக்கு நிவாரணம், அனைவருக்கும் நிவாரணம். தமிழக அரசு அறிவித்திருக்கிறேன். உடனடியாக கணக்கீடு. வேளாண்மைக்கும் பெயராலே, கணக்கெடுக்கும் பெயராலே விவசாயிகளை கணக்கெடுக்கும் தமிழக அரசு. நிவாரண வழக்கு, நிவாரண வழக்கு. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரண வழக்கு, நிவாரண வழக்கு. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரணம் கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம். தமிழக அரசு நிர்வாகம் குடும்ப அட்டைக்கு ரூபாய் 10,000 நிவாரணம் உடனடியாக வழங்கீடு. தமிழக அரசு, தமிழக அரசு.